ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ப்ளவுஸ் லைவ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த கிளாஸோட ஃபுல் டீட்டெயில் லிங்க் வந்து நான் கமெண்ட்ல கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு, இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பாருங்க. முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே எட்டு மணிக்கெலாம் வந்து நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டேன். வந்தோடனே பார்த்தீங்கன்னா நைட்டு ரொம்ப டைம் ஆனதால் ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ண, எல்லாமே கரெக்டாக எடுத்து வைக்கல அந்தந்த இடத்துல. சரி, எல்லாத்தையுமே எடுத்து திரும்ப மறுபடியும் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி வந்து வேலை அதிகமாக இருக்குது. நேற்றே நான் முடிவு பண்ணிட்டேன் இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. சரி, நம்ம சீக்கிரமாகவே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்கலாம், கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து பண்ணேன். ஆனால் ஆடி மாதத்தில் வந்து அவ்வளோவா தேவையெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. தேவை இல்லைன்னா இல்லைனாலுமே தேவைன்னா கல்யாணம் அந்த மாதிரி தேவையெல்லாம் இல்லைனாலுமே இங்கே வந்து எனக்கு நிறைய ப்ளவுசஸ் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, ஆர்டர் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. தொடர்ந்து கண்டினியூவாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். இப்போது அடுத்த மாதம் ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் போன மாதம் வந்த தடவை இந்த தடவை இன்னுமே அதிகமாக வரும். ஸோ இருக்கிற முடிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா சீக்கிரமாக இருக்கிற ஸ்டாக் எல்லாமே நம்ம வந்து கிளியர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து வர வர நம்ம தச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிற மாதிரியே நம்மளுக்கு நடக்குது. இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்னால் தூங்குறதுக்கே டைம் இருக்க மாட்டேங்குது முழுசாக. காலையிலே காலையிலையும் சீக்கிரமாக எழுந்திரிச்சு ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்குது, நைட்டும் வந்து லேட்டாக தூங்க வேண்டியதாக இருக்குது. இப்படியே தான் கொஞ்ச நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. வர வர பார்த்தீங்கன்னா உடம்புமே டல்லாகிட்டு தான் இருக்குது. ஏன் அப்படின்னா தூக்கம் சரியாக இல்லாதனால தான். மற்றபடி நான் எல்லாமே இன்டேக்காக இருக்கட்டும் எல்லாமே வந்து நான் கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸாக நம்மளோட ஒர்க்கை வந்து பார்க்க முடியலை. ரொம்ப ரொம்ப ஹரிபரியாக நம்ம பாட்டு அடுத்தடுத்து அடுத்து அடுத்துன்னு பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்து கஸ்டமர் வந்து நாளைக்கு வேணும் நாளான்னைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி ப்ளவுசஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால ஒர்க் ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்குது. முடிக்கணும் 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 முடிக்கணுன்ட்டுனே அப்படின்னு சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிறதுனாலே வந்து நம்ம நிற்காம ஓடுற மாதிரி எப்போ பார்த்தாலும் வேலை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. உடனே கமெண்ட்டில் வந்து சொல்லாதீங்க எனக்கு வந்து ப்ளவுஸ் வரலேன்னு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் என்னென்ன இவ்வளோ வேலை வருதுன்ட்டு கஷ்டப்படுறீங்களே அப்படின்ட்டு. வேலை வர்றதுக்காக கஷ்டப்படல, ரொம்ப கஷ்டப்படுறோமோ அப்படின்னு எனக்கு தோணுது, அவ்வளோதான். இன்றைக்கி என்ன தைக்க போகிறோமோ அதெல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சுட்டு சரி சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு பார்த்தேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் தோசையும் கார சட்னியும் ரெடி பண்ணியிருந்தாங்க. சரின்ட்டு சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டிச்சிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு ஒன்பது மணி இருக்கும். நான் வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப ஒர்க் ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு போய் மிஷினில் உட்காந்தேன். உட்காந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட்டு போயிட்டு, அதாவது லைனிங் மட்டும்தான் தைச்சேன், அதுக்குள்ளே வந்து கரண்ட்டு போயிட்டு. சரின்ட்டு மறுபடியும் போட்டுட்டு சரி எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு தெரியாது. அதுவும் முழு கரண்டாக போயிட்டுனா கூட சரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதில் வந்து அரை கரண்ட்டு போயிருக்கு, அரை கரண்ட்டு இருக்குது அப்படின்னா இது வரும் அப்படின்லாம் நம்ம முடிவு பண்ண முடியாது. முழுசாக போயிட்டுனா கூட போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கலாம். அரை கரண்டாக இருந்துச்சுன்னா நம்ம நம்பவே முடியாது. சரி போ இன்றைக்கி அவ்வளோதான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு நான் பாட்டுக்கே வீட்டில் சுடிதார்லாம் மாற்றிட்டு நைட்டி போட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கரண்ட் வந்துட்டு, இதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் மாற்றினா நம்மளுக்கு சரிப்பட்டு வராது. கடகடன்னு நம்ம வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு மேக்ஸி ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி அனுப்பணும். அது இன்னும் நான் கட் பண்ண கூட இல்லை. இதுக்கப்புறம் தான் நான் போய் அதுக்கு லைனிங் வேறு எடுத்துகிட்டு வரணும். சரி, இப்போ பதினோரு மணி தானே ஆகுது. ஒரு ஒரு மணி நேரம் தைச்சிட்டு பன்னெண்டு மணியை போல் கிளம்பி போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் இதில் இப்போ தான் நான் பாவாடையே வந்து தைச்சிட்ருக்கேன். இதுக்கப்புறம் நான் இதுக்கு ப்ளவுஸ் வேறு தைக்கணும். சரி, இதை வந்து முழுசாக முடிச்சுட்டு போகிறதுக்குலாம் நேரம் இருக்காது. அதனால் ஒரு ஒரு மணி நேரம் இதில் எவ்வளோ தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தைச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் நான் வந்து தைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் இப்போ போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா போ போயிட்டு வந்துட்டு திரும்ப மறுபடியும் வந்து அந்த ஒர்க்கில் வந்து பாவாடையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சு பார்த்தேன். என்னோடய பாடியில் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. என்ன இவ்வளோ அதிகமாக இருக்குது, இவ்வளோ அதிகமாகலாமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. சரி, கஸ்டமர்கிட்ட வந்து டவுட்டு எதுக்கும் கால் பண்ணி கேட்கலாம் அப்படின்ட்டு கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சுக்கிட்ட நீங்கள் டக்கு பிடிச்சி கொடுங்க, நான் வந்து வேணும்னா வச்சுக்கிறேன், இல்லைன்னா பிரிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த பாவாடையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபுல் ஒர்க்குமே முடிச்சுட்டேன். இதில் டக்கு பிடிக்கிறது மட்டும்தான் வேலை. அவங்க அவங்கள்ட்ட கேட்டதுனால மறுபடியும் சொன்னதுனால இதில் டக்கு பிடிக்கிறது மட்டும்தான் வேலை, மற்றபடி இதில் எந்த வேலையும் கிடையாது. அதனால இது வந்து சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். இப்போ நான் கடைக்கு வந்து போயிட்டு நான் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாமே திரும்ப நான் வீட்டுக்கு வந்துட்டேன். கரெக்டாக மூணு மணி நேரம், பன்னெண்டு மணிக்கு போனேன்னா ரெண்டு மணிக்கு வந்துட்டேன். வந்துட்டு இதில் வந்து இந்த பாவாடையை வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மொத்தம் இந்த ட்ரெஸ்ஸுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணி வரைக்கும் தான் இந்த ட்ரெஸ்ஸு நான் ஸ்டிச் பண்ணி முடிக்கணும். மூணு மணிக்குள்ளே இதை முடித்தாதான் அதுக்கப்புறம் நான் அதை வந்து முடிக்க முடியும். இதுக்கப்புறம் நான் இதை வந்து பார்த்தேன், கரெக்டாக எப்படி இருக்குது, மேலே வச்சு பார்த்தா லென்த் எப்படி இருக்குது, ஓரளவுக்கு இருக்கா அப்படிங்கிறத மாதிரி பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்படி வச்சுமே எனக்கு கீழே நல்லாவே பரண்டுச்சு. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து உங்கள் பாப்பா வந்து நான் உங்களை வீடியோவில் பார்த்துருக்கேன்னா பாப்பா வந்து உங்களை விட ஹைட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி நீங்கள் எதுக்கும் வச்சு பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நான் வச்சு பார்த்தேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்கு பிடிச்ச பிறகு நான் வச்சு பார்த்தேன். வச்சு பார்த்த பிறகு நல்லா கீழே பிறண்டுச்சு. நார்மலாக தொடலை, தரையை தொடலை, பிறண்டுச்சு நல்லாவே. சரி இது ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் அதை வந்து முடிச்சு வச்சுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ண உட்காந்துட்டேன். இதுக்கு வந்து எனக்கு அரை மணி நேரம் தான் டைம் இருக்குது. ஆனால் அரை மணி நேரத்தில் கண்டிப்பாக என்னால் முடிக்க முடியாது. லைனிங் ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால முக்கால் மணி நேரம் ஆகும் இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கே. சரி பார்ப்போம். ஏன்னா வந்து நான் கொரியர் அனுப்புறது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு எட்டு எட்டரை மணிக்கு வண்டி போயிடும். அதுக்கு முன்னாடியே நான் கொண்டு போய் கொடுக்கணும். சரி ஒரு நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட அந்த மேக்ஸை நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி. சரி இதை நம்ம பொறுமையாக பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி முக்கால் மணி நேரம் ஆகும் கண்டிப்பாக. நம்ம பொறுமையாக பண்ணாலும் சரி வேகமாக பண்ணாலும் சரி, பொறுமையாக பண்ணால் நம்ம பொறுமையாக ஆகும். இருந்தாலும் நம்ம எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வேணால் கம்மியாக பண்ணலாம், நாற்பது நிமிஷம் பண்ணலாம். அதுக்கு கம்மியாலாம் கண்டிப்பாக முடியாது. கொஞ்சம் ட அது அந்த அளவுக்கு டைம் எடுக்கும்.
சரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இதையும். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் கமெண்ட்லலாம் பார்த்தீங்கன்னா, என்னால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது, ஒரு நாளைக்கு ஒரு ஒன்றரை ப்ளவுஸ் தான் தைக்க முடியுது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. இதுக்கு என்ன வந்து எப்படி என்ன பண்ணால் நம்ம வந்து சீக்கிரமாக தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வந்து டைமிங் சேவ் பண்ணுறது, இப்போ நீங்கள் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒரு ப்ளவுஸை தைக்கிறீங்க அப்படின்னா அதை அரை மணி நேரத்தில் தைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ஸ்பீடு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஸ்பீடு வரும். இதுதான் இதுதான் மெயின் காரணமே இதுதான். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு டைமிங் சீக்கிரமாக முடியும். ஓகேங்களா? இது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைப்பேன் அப்படின்னா, இப்போ கஸ்டமர் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ப்ளவுஸ் தைக்கிற மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்லை என்னால் ஒன்று தான் தைக்க முடியும், ரெண்டுலாம் என்னால் தைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் நான் தைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக அந்த ரெண்டுத்தை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து நம்ம இப்போ நம்மளால ஒன்று தான் பண்ண முடியும் அப்படின்னு ஒன்று நடந்துட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இன்னொரு ப்ளவுஸ் நம்மள்ட்ட வந்து நம்மளை நம்பி நம்மள்ட்ட வந்து கொடுத்துட்டாங்க, நம்மளை நம்பி நம்மள்ட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன தோணும், அந்த முடிக்கணும் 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 முடிக்கணும்னு கொஞ்சம் ஸ்பீடு எடுக்கும். ஸோ நம்ம ஒர்க்கு வந்து நம்மளால் இவ்வளோ தான் முடியும்னா அவ்வளோதான் வாங்காமல் இன்னொரு ஒரு ப்ளவுஸோ ரெண்டு ப்ளவுஸோ நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கி நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்பீடு வந்துடும். எப்போதுமே சேஃப் ஜோன்லேயே இருக்காமல் ஓரளவுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து டெவலப் ஆகும். ஓகேங்களா? இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இதில் வந்து இந்த சென்டரில் பிரின்சஸ் கட் போட்டதுனால அந்த இடத்துல எனக்கு வந்து அந்த சாரீ வந்து நிறைய வேஸ்ட் ஆகிட்டல, அதனால எனக்கு ஃபோல்டிங் சைடு கிடைக்கல. அந்த இடத்துல வந்து நம்ம வேஸ்ட்டாக ஒரு தையல் போடுறதை விட நம்ம வந்து இந்த ஸ்பாஞ்ச் வச்சோம் அப்படின்னா பார்க்க நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கல, நானாக தான் வச்சுருக்கேன். அப்புறம் ஹை பஃப் கேட்டிருந்தாங்க, நாட்டில் கொஞ்சம் அதிகமாக டசல்ஸ் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. வேறு மாடலில் பண்ணுறதுக்குலாம் அதில் துணி இல்லை, இருக்கிற மாடல் இருக்கிற துணியை வச்சு டசல்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மேக்ஸி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து ஸ்கை ப்ளூ கலரில், இது வந்து பார்த்தீங்கன்னா துப்பட்டா நல்லா கிராண்டாக இருக்கும். துப்பட்டா வந்து கிராண்டாகவும் மேக்ஸி வந்து நார்மலாகவும் இருக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க, எந்த ஒரு ஒர்க்கும் இல்லாமல். காட்டன் லைனிங் டாப்க்காக, இது வந்து கிரேப் லைனிங் பாட்டம்காக, அமெரிக்கன் கிரேப் அது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் ஜார்ஜெட். ஏன்னா நிறைய வீடியோஸில் வந்து பேர்லாம் என்ன அப்படின்னு கேட்குறீங்க, அதனால சொல்லியிருக்கேன். இப்போது இந்த ட்ரெஸ்ஸு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு வீடியோ எடுக்க சுத்தமாக டைம் இல்லை, அதனால் நான் ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணிட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணியிருக்கேன், ஸ்ட்ரிப்பு கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். டாப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது, எந்த ஒர்க்குமே இல்லை. ஆனால் கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாத் அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பள பளன்னு பார்க்க சூப்பராக இருக்கும். அதாவது சாட்டின் கிளாத் அளவுக்கு பள பளன்னு இருக்காது, கொஞ்சம் மினிமலாக கொஞ்சம் கிராண்டாக இருக்கிற மாதிரி பார்க்க நல்லாயிருக்கும். இதில் வந்து எதுக்கு வந்து இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிம்பம் வைக்க சொல்லியிருந்தாங்க, அந்த ஸ்பாஞ்ச் வைக்க சொல்லியிருந்தாங்க.
அதனால் அது அவங்க அனுப்பின மாடல்லே அது இருந்துச்சு, வைக்க சொல்லி கேட்டிருந்தாங்க, அதே மாதிரியே வச்சுட்டோம். ஷால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துப்பட்டா நம்ம இதுக்கெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, பாவாடை தாவணிக்கெலாம் துப்பட்டா போடுறோம் பார்த்தீங்களா, அதில் நெட்டு நெட்டில் நம்ம வந்து இதுக்கு சேர்த்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நார்மலாக நம்ம ஷால் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த லென்த்லாம் இருக்காது. இது அதை விட அகலமாகவும் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஸ்லீவ் வந்து கேதரிங் ஃபுல் ஸ்லீவ் வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா மறக்காமல் ப்ளீஸ் லைக் பண்ணிவிடுங்க. இந்த ட்ரெஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.